நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டுருச்சுங்க. கன்று வந்து காளை கன்று போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்த கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. இரண்டாம் ஈத்து. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு மடி செட்டுங்க. காம்போலமெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. எளிமையாக கறக்கிற அளவுக்கு நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு பதிமூணு லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தையாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறது தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.